எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு எனது இனிய 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு மிக மிக தெய்வீக அம்சங்கள் நிறைந்த வாரத்தோடு துவங்குகிறது. இந்த புத்தாண்டு துவங்கும் போதே உங்களுடைய ராசிக்கு 5ஆம் நிலையிலே அற்புதமாக உங்களுடைய ராசிநாதன் யோகத்தை தரக்கூடிய சனி பகவானோடு இணைந்து சனி சுக்கிரன் இணைவோடு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வருடம் துவங்கும் போது 4ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்து துவங்குவது என்பது அற்புதமாக உங்களுக்கு தொழில் வளத்தை தரும், வீடு வாகனங்களுக்கான யோகத்தை தரும். 3ஆம் இடத்திலே முயற்சியில் புதிய சிந்தனைகளை தந்து மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தந்துவிடும். அதன் மூலமாக அதிர்ஷ்டத்தை எப்படி பெறுவது என்ற இயற்கையாகவே அந்த யோசனை அமைந்து வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். எனது அன்பு துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானோடு இணைந்திருப்பது, அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு, அந்த குருவினுடைய அந்த குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணப்பட துவங்கிய வாரமாக இது அமைகிறது. ஆகையினால் ஜனவரி 1 2025 முதல் ஜனவரி 7 2025 வரை சந்திரன் உங்களுடைய ராசியிலிருந்து 4, 5, 6 என்று அந்த பயணம் என்பது இருக்கும். ஆகையினாலே வாரத்தினுடைய துவக்கத்தில் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் நலம், ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக அதை தீர்த்து கொள்வதற்கு மருத்துவமும் கிடைக்கும். ஆனால் ஓவர் the counter மாத்திரை மருந்து வாங்கி போட்டுக் கொள்வதை தவிர்ப்பது நல்லது. சனி சுக்கிரன் இணைவு என்பது தெய்வ அனுகிரகத்தை தருகிறது. அது மட்டுமல்லாமல் 4ஆம் இடத்திலே வக்ரகுருவினுடைய பார்வை அற்புதம். உங்களுடைய ராசிக்கு நீச்ச வக்ர செவ்வாயினுடைய அந்த பார்வை பலம் 10ஆம் இடத்துல இருந்து இருக்கிறது. ஆகையினால தொழில் வளங்களை பெறுவதற்கு, நிலம், வீடு போன்ற விஷயங்களை வாங்குவதற்கு சற்று பதற்றம் இல்லாமல் பொறுமையான மனநிலையோடு இருக்கும்போது வெற்றியை தரும். மாணவர்களாக இருக்கும்போது சூரியன் புதன் இணைவு, இந்த சூரியன் புதன் இணைவு இந்த 3ஆம் இடத்துல இருப்பது என்பது அது மிகப்பெரிய ஒரு அருளை உங்களுக்கு நிச்சயமாக தரும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மிகப்பெரிய நன்மைகளை தரும். அங்கு புதன் இணைவதுதான் சிறப்பாக இருக்கும். சாதாரணமாக 3இலே புதன் இருக்கும்போது ஏதேனும் நாம் நினைப்பது தவறாக கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு புதன் 3ஆம் இடத்து அதிபதியும் கூட அதே சமயத்துல பாக்கியத்திற்கும் அவர்தான் அதிபதி. அதிர்ஷ்டத்தை தர வேண்டும் என்றாலும் புதன் அந்த அதிர்ஷ்டத்தின் வழியாக ஏதேனும் ஒரு செலவு ஒரு நஷ்டத்தை தர வேண்டும் என்றாலும் கூட அந்த புதன் தான். செலவு நஷ்டங்களும் கூட அந்த புதனால் ஏற்பட்டுவிடும். ஆனால் இந்த புத்தாண்டு துவங்கும் போது சூரியன் புதன் இணைந்து துவங்கக்கூடிய அந்த புதன் சென்று சூரியனோடு இணைந்து 3ஆம் இடத்திலே, ஆகையினால பேச்சிலே வெற்றி.
டெலிகம்யூனிகேஷன் ஐடி துறையில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் பேச்சிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே பார்க்கும்போது இந்த வருடம் துவங்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லா ராசிக்காரர்களும் பேச்சிலே கவனமாக இருக்க வேண்டும். சனி மற்றும் குரு இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது மிக தைரியத்தோடு, தன்னம்பிக்கையோடு, ராஜதந்திரங்களோடு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கூட எளிதிலே கையாளக்கூடிய அமைப்பை இந்த வாரம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் எதிலும் எளிய வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை இது தருகிறது. மேலும் பார்க்கும்போது துலாம் ராசி என்பர்களே, வாரத்தினுடைய துவக்கம் முதலேயே, இந்த வருடத்தினுடைய துவக்கம், இந்த மாதத்தினுடைய துவக்கம், இந்த 2025 முதல் மாதம் முதல் வாரம் தன்னம்பிக்கை நிச்சயமாக இருக்கும். உழைக்க உடலிலே தெம்பு கூடும். உடல் நலத்தை சற்று கூடுதல் கவனத்தோடு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன். ஆரோக்கியத்திற்கு சற்று சாதகமான சூழ்நிலை இருக்கும், நீங்களாகவே கெடுத்துக் கொண்டால்தான். கிரக சேர்க்கைகள் அப்படி ஒரு அற்புதத்தை தருகிறது. ஏதேனும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை முதலீடு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ற ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் கூட பண மதிப்பு தொடர்ந்து அதிகரிக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, நிலம், வீடு போன்ற விஷயங்களிலே முதலீடு செய்வது நல்லது. வாகனங்கள், குறிப்பாக ஆடம்பர லக்ஸரி வாகனங்களை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளவு டிஸ்கவுண்ட் தருகிறேன் என்றாலும் கூட தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் வருங்காலத்தில் பணத்தினுடைய மதிப்பு எதில் போட்டால் கூடுமோ அதில் மட்டுமே இப்போது இந்த வாரத்திலே முதலீடு செய்ய வேண்டும். 2025 ஜனவரி முதல் வாரத்திலே அந்த முதலீடு மட்டுமே துலாம் ராசி என்பவர்களுக்கு கை கொடுக்கும். சமுதாயத்திலே உங்களுடைய அந்தஸ்து உயரும். உங்களுடைய வியாபாரத்திலே வளர்ச்சியை காண்பதற்கு நீங்கள் சமுதாயத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த நட்பு வட்டாரம், அந்த நட்பு வட்டாரத்தின் மூலமாக தொழில் வியாபாரத்திலே வெற்றியை பார்க்க முடியும். மதிப்பு மிக்க ஆதரவை லாபகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நிலைகளை இந்த கிரகநிலை ஏற்படுத்துகிறது. குடும்ப வாழ்க்கை இனிக்கும். அதேபோல் தொழில், வியாபாரம் இது சார்ந்த வாழ்க்கை என்பது இவையும் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை தரக்கூடிய, இணக்கமான அருளை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில வெற்றி என்பதற்கும், வேலை செய்கிறீர்கள் என்றால் புதிய பொறுப்பு, சம்பள உயர்வோடு வருவதற்கான வாய்ப்பு. ஆகையினால எதிர்பார்த்த நிலையில மன நிறைவு இல்லை, சம்பள உயர்வு இல்லை என்ற அந்த வருத்தத்தை போக்கக்கூடிய அற்புதமான 2025 புத்தாண்டாக இது அமைகிறது. அதே போல் ஆங்கில புத்தாண்டில் வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான திருப்தியான ஒரு நிலையில ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. இருந்தாலும் தொடர் முயற்சிகள் மாபெரும் வெற்றியை தந்துவிடும். ஆனால் படபடப்பு கூடாது. ராசியிலே வக்ர செவ்வாய், நீச்ச செவ்வாயினுடைய பார்வை என்ற அந்த காரணத்தினால் கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த வம்பு வழக்குகளுக்கும் செல்லக்கூடாது. சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வாரத்தினுடைய இறுதி நாட்கள், அதாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில், அதாவது 4 மற்றும் 5 ஜனவரி 2025 உங்களுடைய சொத்து, பூர்வீக சொத்து, அண்ணன் தம்பி அக்காள் தங்கை இந்த பிரச்சனைகள் இருந்தால் அவை எளிதிலே தீரும். வீண் தகராறுகள் ஏற்படாமல் பிரச்சனையானது சுமூகமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதற்கு விநாயகர் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில சுக்கிரனுக்கு நெய் தீபம் இட்டு வணங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு அருள் திருவருளாக இருப்பதற்கு இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வருவது சிறப்பை ஏற்படுத்தும். வேலை செய்கிறீர்கள் என்றால் அல்லது ஒரு அலுவலகம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அலுவலகத்தில் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சுமூக நிலை நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தும். உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லி மனம் திறந்த புத்தகமாக இருந்து மற்றவர்களுடைய ஆதரவு மூலமாக நற்பெயரையும் நல்ல அனுகூல பலன்களையும் பெறக்கூடிய அமைப்பு. பணத்தை ஒருவேளை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது, ஏதேனும் சொத்துக்களை வாங்கினால் என்ற சந்தேகம் இருந்தால் உங்களுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதை மட்டும் கேட்டு செயல்படுவது கூட சிறப்பை தரும். இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஆலோசனையோடு செய்வது, ஒரு அது சார்ந்த விஷயத்துல ஒரு நிபுணர், உங்களுடைய நலத்தை விரும்பக்கூடிய பெற்றோர், பெரியோர், குருமார்களினுடைய அறிவுரை கேட்டு நடப்பது சிறப்பை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில காதல் மலரும். கணவன் மனைவிக்கு இடையேயான இணக்கம் அதிகரிக்கும். காதலும் வெற்றி பெறும். திருமணத்தினை முடியக்கூடிய அமைப்பை இந்த ஜனவரி மாதத்தினுடைய 1 முதல் 7 நாட்கள் தருகிறது. குடும்ப நிகழ்வுகளில் உங்களுடைய ஆர்வம், வேலை பளு இருந்தால் அந்த ஆர்வம் குறையும். தூக்கம் கூட சற்று குறையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆகையினால குடும்பத்திற்கு நேரத்தை செலவிடுவது, ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். மூன்றாம் நபர்களின் பேச்சை குடும்பத்தில் கொண்டு வருவது தவிர்க்கவும். அன்பு நேயர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி 2 நாட்கள், அதாவது டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 2025 துவங்கி 5ஆம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. 5 ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் 30, 31 ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி 1, 2 மற்றும் 3 சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையில், ஜனவரி 4 மற்றும் 5 சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி 15 இந்த டிசம்பர் மாதத்திலே 30/12/2024 இரவு 3:56 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை, பிறகு பூராடம் இரவு 11:57 வரை. திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை 108 முறை மாலை 6 மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு 108 பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை 6 மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். 48 நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி, தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாளுக்கு அவதாரங்கள் 10, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளில இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை, 2024 ஆங்கில ஆண்டின் கடைசி நாள். இரவு 3:22 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு 12:03 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:03 வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளில வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். 100 பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் 10 உற்சவம் துவங்கக்கூடிய நாள். அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு 1 ஜனவரி 2025 குரோதி மார்கழி 17 புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு 2:24 AM வரை புதியை, அதன் பின்னர் திருதியை.
நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:46 PM வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி 1 புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி 18 வியாழக்கிழமை ஜனவரி 2 2025 இரவு 1:08 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11:10 PM வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 19 வெள்ளிக்கிழமை ஜனவரி 3 2025 இரவு 11:39 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:21 PM வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 20 சனிக்கிழமை ஜனவரி 4 2025 இரவு 10:01 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு 9:23 PM வரை, பிறகு பூரட்டாதி. இரவு 9:23 வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 21 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 2025 8:15 PM வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு 8:18 வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.